அன்பு கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்கும் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும். கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. இப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கேருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுப வினை வினைகளுக்கும் உரிய பலன்களை தரவர. நாம் நல்லது செஞ்சிருந்தா பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பன்னிரெண்டு ராசியில எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது, எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத டாபிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம். நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரை கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டரை வருடங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துகிட்டு இருந்தார். இப்ப கும்ப ராசியில இருந்து நட்பு வீடான மே மீன ராசிக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்துல ஆரம்பிப்பாரு. அதுக்கு அடுத்து உத்திரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்துல இருந்து பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு. இதுல நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதுல ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன். ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார். அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறது இல்லை. ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறது இல்லை, கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, மே இருக்கிறதுலேயே பெரிய மேஜர் கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான். இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம். அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார். குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது. அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசி ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. அப்ப பேராசிரியருக்குரிய ராசியில சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறார். அப்ப நாம இந்த பனிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலகீனம், எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஒவ்வொருத்தரும் உங்க ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
எங்கள் குருநாதர் கணியரையா நல்ல ஆசியுடன் வருகின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பேற்பட்ட பலன்களை மீன ராசினருக்கு தரப்போகிறது. மீன ராசியில் பார்த்தீங்கன்னா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், இரண்டு குருமார்கள் ஒரு நீதிமானுடைய நட்சத்திரங்கள் மீன ராசியில தான் இருக்குது. சரி, இப்போ மீன ராசிக்கு என்ன சனி வரப்போகுது அப்படின்னா ஜ ஜென்ம சனியில் காலை வைக்க போகிறாங்க. சரி, அப்போ எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு போகிறார். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் உட்கார போகிறார். அப்போ எ எப்பேற்பட்ட ப கவனமாக இருக்கணும், மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைத்தக்கூடாது. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் மரண பயம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த புரட்டாதிற்கும் உத்திரட்டாதிக்கும் வரும். புரட்டாதிக்கும் உத்திரட்டாதி செவனேன்னு வேலை பார்ப்பீங்க. தேவையில்லாத விஷயங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா கல்லை தூக்கி அடிப்பார், அதனால் பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள் பெருசு பூதகரமாக வெடிக்கக்கூடிய காலம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசினருக்கு தான் இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுது புரட்டாதிக்கம் உத்திரட்டாதிக்கம். இந்த காலகட்டத்தில் மரண பயம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வரும். சிலவங்க பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எனக்கு செஞ்சு வச்சுருக்கிறாங்க, யாருன்னு பார்க்கணும். செய்வினை இருக்கான்றது ஒரு பெரிய ஆராய்ச்சியாக பண்ண வேண்டியதாக இருக்குது. என்னென்னா மரண பயத்தை கொடுத்துரும். செய்வினை இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை பற்றி நம்ம விளக்கம் அதை அடுத்ததை கொடுக்கலாம். செய்வினை இருக்கா அதை பற்றி போக வேண்டாம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் இனி வரும் காலம் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்றத மிக தெளிவாக அற்புதமாக மூன்று நட்சத்திரத்திற்கும் கரூர் பாலமுரளி ஐயா அவர்களை வந்து தெளிவாக விளக்குவார்.
மீனராசி மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெ பதினோராம் இடத்த அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி சனி பகவான் இப்போ ஜென்மத்துக்கு வர்றாரு. இப்போ இந்த ஜென்மத்துக்கு வர்றதுனால இப்போ இவங்களுக்கு திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இந்த தடவை ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ திருமணம் ஏதாவது ஒரு எப்படி இருந்தாலும் அந்த திருமணம் எப்படி நடக்கும், எப்படி அந்த வரன் அமையும் அப்படின்னா, வரக்கூடிய அந்த வரனோட வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அப்படி குறை இருக்கிற வீட்டை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி திருமணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மீன ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இவங்க கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருப்பாங்க, கவனக்குறைவோடு தான் இருப்பாங்க. ஜென்ம சனி அவங்கள அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். இவங்க கடுமையான முயற்சி பண்ணால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். திருமணம், அதாவது இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்பு இந்த தடவை உண்டு. அப்போ அவங்களும் திருமணம் செய்துக்கலாம். அவங்களும் ஏதாவது ஒரு குறை கண்டிப்பாக அந்த பெண் வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி குறை இருக்கிற வீட்டில் நீங்கள் பெண் எடுத்துக்கங்க. வசதி இல்லாத இடத்துல தான் பெண் கிடைக்கும், சரியா? அதிகமான வசதிகள் கிடைக்காது.
அந்த மாதிரி இடத்துல இருந்து அந்த குழந்தைகளுக்கு, அந்த பெண்ணுக்கு, அந்த வரனுக்கு படிப்பு இருக்கும், கல்வி இருக்கும், ஞானம் இருக்கும். சரியா? செல்வம், செல்வனுடைய நிலை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல திருமணம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துக்கு பார்க்குறாரு. அப்போ மூன்று ஏழு பத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கூட்டாளிகளால் க க அந்த கருத்து வேறுபாடுகள் வரும். க பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிறையா இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இவங்க வந்து வெளியில் வரணும். அப்போ இவங்க வர்றப்ப இவங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கோவில் வழிபாடுகளில் மிகச்சிறந்த கோவில் அப்படின்னு இவங்களுக்கு சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் இவங்களுக்கு வழிபாடு கிரிவலம் வரணும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க திருப்பதியில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் ஒன்று அங்கே சர்வீஸ் பண்ணுங்க, இல்லை அந்த கோசாலைக்கு ஏதாவது ஒரு உணவுகளோ போக்குவரத்தோ ஏதோ வாங்கி கொடுங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காராம்பசு கருப்பு நிற பசுவுக்கு உணவுகளை வாங்கி கொடுங்க, இல்லை வசதி இருக்கிறவங்க காராம்பசுவை வாங்கி தானமே செய்யலாம். இவங்க திலகோமம் அவசியம் இந்த குடும்பத்தில் பண்ணுனா இவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம், இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதன் த புதனுடைய ஸ்தலமான திருவெண்காடு தரிசனம் அவசியம் வேணும், வழிபாடுகள் வேணும். இந்த புதனுக்கு உண்டான நட்சத்திரமான திருச்சிக்கு பக்கத்தில், முசிறிக்கு பக்கத்தில், தாத்தையங்கார்பேட்டைக்கு பக்கத்தில் காருகுடி அப்படிங்கிற கிராமத்தில் இந்த ரேவதி நட்சத்திர கோவில் இருக்குது. அந்த ரேவதி நட்சத்திர கோவிலில் இருபத்தேழு சுற்று, இருபத்தேழு பூவு, இருபத்தேழு விளக்கு, கடைசி சுற்று அடிப்பிரதட்சணை வச்சு அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து தான தர்மங்கள் செய்து வந்தால் இவங்களுடைய வாழ்க்கை வளமாகும்.
மிக அற்புதமான ஒரு பலனை சொன்னார். மீன ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தர வேண்டும் என்று. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார். சரி, ஒரு சுபகாரியம் நடக்குமா அப்படின்னா போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் அஞ்சாம் இடத்துக்கு குரு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டானி கொடுத்துருவார். அப்போனா ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி, ஏழரை சனி இந்த காலகட்டத்தில் தாக்கம் இருக்குமானா இருக்கும். முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பலன்களையும் கொடுத்து விடுகிறார். இந்த கா இனிமே வரக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட பலன்களை இருக்கும், எந்த மாதிரியான கவனமுடன் செயல்படணும் என்பதை பற்றி இந்த மீன ராசிக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் எப்ப எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஜோதிட ரத்னா மோசஸ் ஐயா அவர்கள் விளக்கப் போகிறார்.
மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சனி பெயர்ச்சி ஜென்ம சனி. முதல்ல இந்த சனி வந் சனின்னு சொல்லும் போதே இப்போ என்ன எனக்கு ஒரு பயம் ஏற்படுது. ஏன் இந்த பயம் ஏற்படுது அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சனியோட பார்வை மூணாம் பார்வையை பார்க்கும். அப்போ உங்கள் தைரியம் என்பது குறையும், அப்போ பயம் அதிகமாகிடுது. அதே ஏழாம் பார்வையை பார்ப்பார், நண்பர்களால் தேவையற்ற என்ன சொல்றது நம்பிக்கை ஏமாற்றம் ஏமாற்றத்தை சந்திக்கும், அப்போ அங்கேயும் போயிடுது. தொழிலில் ஒரு அழுத்தம். ஸோ அப்போ தொழில் என்பது என்ன, நிலையற்ற தன்மைக்குள்ளே வருது. இவ்வளோ விஷயம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடுது இல்லையா? ஸோ பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ இதை தான் நீங்கள் பரிகாரமாகவே எடுத்துக்கணும். என்னென்னா உங்கள் தைரியத்தை அதிகரிக்கணும், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்கணும். இதை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி இல்லை, எந்த சனி பெயர்ச்சியும் உங்களை இலகுவாக எதிர்கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லணும்னா, ஏன்னா பன்னெண்டு பதினொன்று கூறிய ஒரு சனி பகவான் தான் இங்கே வராரு. அப்போ நீங்கள் நடைப்பயிற்சி செய்யும் போதே உங்களோட லாபம் அதிகரிக்கும். ஸோ நீங்கள் வாக்கிங் போகிறதையே ஒரு பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்கள் வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு மனைவி என்னக்கூடிய மனைவி சாணமும் உங்களுக்கு வீடும் பார்த்தீங்கன்னா அந்த புதனுடைய தன்மைக்குள்ளே வருது. ஏன்னா இப்போ குரு பயிற்சி ஆகும் போது நாலில் போய் நிற்பார். அப்போ அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ஏற்படலாம். ஸோ அதையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். இந்த வருமானம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வாக்குறுதிகளை கொடுத்தது கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஸோ இதை நீங்கள் சரி செய்து நீங்கள் அந்த வாக்கிங் போகிறதே ஒரு எக்ஸசைஸாக வச்சிங்கன்னா உங்கள் பொருளாதார வளர்ச்சி பெருகும், லாபம் பெருகும், மன மகிழ்ச்சி பெருகும்.
மிக அற்புதமான ஒரு பலன்களை சொன்னார். பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இவங்களோட சொத்துக்களை பார்த்திங்கன்னா மேக்சிமம் மனைவி பேரில் தான் இருக்குமே. கரெக்டாகவே நீங்கள் கேட்கலாம், உத்திரட்டாதியா உன்னுடைய சொத்து உன் மனைவி பேரில் இருக்கான்னு ஆமான்னு தலையாட்டுவார். காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருந்த ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா உச்சமடையக்கூடிய புதனுடைய வீடாக இருக்கும் பொழுது இவர்களுடைய சொத்துக்கள் மனைவி வழியில் தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். ஆனால் சுய சம்பாத்தியமாகவும் இருக்கும். சரி, மிக அற்புதமான ஒரு பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கவனமுடனும் இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா சுப பலனையும் கொடுத்திருக்கிறார். அடுத்தது இந்த ரெண்டு இவர் ஜோதிட ஆசிரியர் சித்தராஜ் ஐயா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பேற்பட்ட சனி பகவானால் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி பலன்களை தரப்போகிறது.
மீனராசி அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். எப்படி இருக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள்? தங்களுக்கு சனி பெயர்ச்சி பொறுத்தவரையில் ஜென்மத்திலே சனி பகவான் வருகிறார். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியடைவதில் சிறு தடை ஏற்படலாம். ஏழாம் வீட்டை பார்ப்பதால் புதிய தொழில் கூட்டுக்கள் வேண்டாம்.
எப்பொழுதுமே மீனராசி அன்பர்கள் கூட்டாக எந்த ஒரு தொழிலும் செய்யாமல் தனிப்பட்ட முறையில் செய்வது நல்லது. சுய ஜாதகங்களை பரிசீலித்துக் கொள்ளவும். அதே சமயத்திலே பத்தாம் இடத்தை சனி
ஃபைனல்
வராதுங்க போகிறது
பகவான் பார்ப்பதால் தொழிலும் சற்று மந்த நிலைதான் ஏற்படும். இந்த காலகட்டம் என்பது தங்களுக்கு சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கின்றது. எடுக்கின்ற முயற்சியில் தடை ஏற்படும். அதை அதற்கடுத்தது பனிரெண்டிலே ராகு வருவதால் அந்நிய தேச வாசம், வெளிநாடுக்கு செல்வது, வெளியூருக்கு செல்வது, வெளி மாநிலங்களுக்கு செல்வது போன்ற நிலை ஏற்படும். ஆகவே பொருளாதார ரீதியாக நீங்கள் சற்று கவனமாகவும் எடுக்கின்ற முயற்சிகள் கவனமாகவும் தொழிலிலே சற்று கவனத்தை செலுத்தினால் ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களா உங்களுக்கு வந்து வாழ்வில் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக மீனராசினுடைய பலன்களை வந்து சித்தராஜ் ஐயா சொன்னார்கள். அடுத்தது மீனராசினுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது, ஜோதிட ரத்னா விக்னேஷ் அவர்கள் வந்து சொல்ல போகிறாங்க.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அதாவது தன்னை விட தன் உடன் இருப்பவர்களுக்கு அதிக அக்கறையையும் அதிக ஒரு பாசத்தையும் செலுத்தக்கூடிய மீனராசினியர்களுக்கு இந்த ஆண்டு சனி பகவான் ஜென்மத்திலே சஞ்சரிக்கிறார். அதாவது ஆல்ரெடி நிறைய பணத்தை செலவு பண்ணியிருக்கீங்க, விரயங்களை ஏகப்பட்ட விரயங்களை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டாரு. இப்போ அவர் ஜென்மத்தில் வர்றதுனால உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. அதே போல் உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இந்த வருஷத்தை ரொம்ப எளிமையாக கடக்கலாம். அதே போல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதனால் சற்று கவனமாக படிக்கிறது சிறப்பை தரும். தொழில் சார்ந்தவர்களுக்கு தோய்வுகள் அதிகமாக இருக்கும். அதனால் தொழில் சார்ந்த முதலீடுகளை கவனத்தோடு செயல்படணும். நண்பர்கள் வகையிலும் இந்த தடவை பெருசாக அனுகூலம் இருக்காது. எனவே இந்த ஆண்டு நீங்கள் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க திருவண்ணாமலை செல்வதும் மேலும் பழனி முருகனை தரிசிப்பதும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும்.
மிக அற்புதமான ஒரு பலன்களை சொன்னார். பொதுவாகவே இந்த ஜென்ம சனி காலத்தில் நம்மள உடலை நம்ம வருத்திக்கணுங்க, நம்ம வேலையை நம்ம செய்யணும். மோசஸ் ஐயா சொன்னாங்க நடைப்பயிற்சி செய்யுங்கன்னு. காலையில் எழுந்த உடனே நடைப்பயிற்சி செய்கிறது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பரிகாரத்தில் மிக சிறந்த பரிகாரம். யாரையும் நம்பி ஒப்படைக்காமல் உங்களுடைய பணியை நீங்கள் செய்யுங்க. அவரை நம்பி இவரை நம்பிலாம் ஒப்படைக்க வேண்டாம், உங்கள் கடமையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மனைவியிடம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உடையவங்க பாருங்கள், மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கணவர் மனைவிமார்கள் தான் அங்கே ஆளுமை பலம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். இந்த ரேவதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மனைவி சொல்ல வந்து இவர் கேட்கக்கூடியவராகவும் இருப்பார்.
புரட்டாதியில் இருக்கவர்கள் சுய சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் மூணுமே பார்த்தீங்கன்னா ட டம்மி ஆகும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, கண்ணு தெரில காது உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். இதுதான் சிறந்த பரிகாரமே இந்த காலகட்டத்தில். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.